S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அளவான கறவைத்திறனில் அழகான நல்ல ஒரு ஜெர்ஸி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவைத்திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டின் டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்ஸி சினை மாடுங்க. சுத்தமான செவலை நிறம் கொண்ட நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு ஜெர்ஸி மாடுங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட உடலமைப்பு பொறுத்த அளவுக்கு நல்ல உடலமைப்பில் இருக்குங்க. உடச்செல்லாம் ஏதும் கிடையாது. நல்ல அருமையான உடலமைப்பில் இருக்குது. நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. அளவான உயரத்தில் இருக்குங்க. மாட்டோட மடி அமைப்பு பாருங்க, ஒரே ஷேப்பில் நல்லா அளவாக அழகாக எடுத்துருக்குங்க. இன்னும் மடி வந்து கூடுதலாக இருக்கும். ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டரு கறவை தரக்கூடிய அளவுக்கு நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த ஒரு வார கேப்பில் மாட்டோட கலர் நல்ல கலருங்க. சுத்தமான செவலை நிறம் கொண்ட மாடு, அழகில் சிறந்த மாடுங்க. ஒரு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதே சார்வாய் கிராமத்திலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக இருக்குங்க. ஆவரேஜான கறவை திறனில் ரீசனபிள் ப்ரைஸில் மாடு பார்க்குறீங்க அப்படின்னாலும், இல்லை நான் ஒரு கோவிலுக்கு தானம் கொடுக்க போகிறேன், எனக்கு வீட்டு தேவைக்கு பால் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. பட்ஜெட்டில் வரக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடாக சொல்கிறாங்க. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. கிளைமேட் நல்லா தாங்கிக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல ப்ரீடில் ஒரு அருமையான ஜெர்ஸி மாடு ஆவரேஜான கறவை திறனில் கிடைக்கிறதுக்கு ஒரு சிறந்த மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் நாற்பத்தி ஓராயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்து நாலு காம்பை அடித்து பார்த்து குணம் எப்படி இருக்குன்னு பார்த்து கடமளப்பு சொல்லியிருக்காங்க, இதெல்லாமும் பார்த்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவை ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.